அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறிய குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்களை வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய நித்திய கர்ம விதி பற்றி சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்று தொடர்ந்து சிந்திப்போம். இதுவரை நாம் பொது விதியை பார்த்தோம், இந்த சாதாரண விதியை பார்த்தோம். இப்போ ரெண்டாவது பொது விதியின் தலைப்பில் வள்ளற்பெருமான் எழுதிய விதிகளை பார்ப்போம். நித்திய கர்ம விதியில் 6 மாதம் அல்லது 3 மாதத்திற்கு ஒரு தரம் வெள்ளை காக்கட்டான் முதலியவைகளால் விரோசனம் என்றால் பேதி கொடுக்கிறது, விரோசனம் வாங்கி செய்து கொள்ளுதல் வேண்டும். 4 மாதத்திற்கு ஒரு தரம் மறுகாரை முதலியவைகளால் வமனத்திற்கு வாங்கி கொள்ளுதல் வேண்டும். வமனம் என்றால் வாந்தி எடுக்கிற மாதிரி அதுக்கு அந்த மறுக்காரை முதலியவைகளால் அதை நாம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது ஒரு வருடத்திற்கு ஒரு தரம் முள்ளி முதலானவைகளால் நசியம் செய்து கொள்ளல் வேண்டும். நசியம் செய்தல் என்றால் மூக்கில் இடிந்து மூக்கில் உறிஞ்சுதல், புகை உறிஞ்சுறவங்கள அந்த இது, அது நசியம் இடுதல்னு சொல்கிறது. 4 நாளைக்கு ஒரு தரம் அத்தி முதலிய வஸ்துக்களால் செய்வகைப்படி செய்த மைகளால் கண்ணுக்கு அஞ்சனம் தீட்டல், கண்ணுக்கு மை தீட்டிக்கிறது. அத்தி அதை அவங்க சொன்னபடி, வள்ளல் பெருமான் சொன்னபடி அந்த செஞ்சு ஒரு பட்சம் அல்லது ஒரு வார வட்டத்திற்கு ஒரு தரம், ஒரு பட்சம்னா 15 நாள், இல்லைன்னா ஒரு வாரத்திற்கு ஒரு தரம் சாவதானமாக நல்ல நினைப்போடு தன் வசத்திலிருந்து மூச்சு அதிர்ந்து மேலிடாது மெல்லென பெண்போகம் செய்தல். இது விருத்தர்களுக்கு விதியல்ல, வயதானவர்களுக்கெல்லாம் இது விதி இல்லை. வார வட்டாரம் அல்லது 4 தினத்திற்கு ஒரு தரம் முளைப்பால் பொன்னாங்கண்ணி முதலிய தைலமிட்டு கொண்டு செம்பாகமான நீரில் மெல்லென தலை முழுகுதல் வேண்டும். இளவெயில், கடுவெயில், மழை, குளிர்காற்று, பனி இவைகளால் உடம்பை வருத்தாமல் காத்து கொள்ளுதல் வேண்டும். கடுநடை, ஓட்டம், பெருஞ்சொல், பேரோசை, இசைபாடுதல், வழக்காடுதல், பெருநினைப்பு, பெருஞ்சிரிப்பு, பெருந்துயர், மிகு பார்வை, ஊன்றி கேட்டல், துர்க்கந்த நற்கந்த முகர்தல், சுவை விரும்பல், பேருண்டி, பெருந்தூக்கம், வீண் செயல், பெருமுயற்சி, விளையாட்டு, மலம் அடக்கல், ஜலம் அடக்கல், தாகம் அடக்கல், பெருநீர் குடித்தல், சய உணர்ச்சி, சய உணர்ச்சின்னா தூக்கம், பயம், அகங்காரம், இடம்பம், பேராசை, உலோபம், கோபம், மோகம், மதம் முதலிய இவை முதலிய தேக இந்திரிய கரண குற்றங்கள் அடையாது இருக்க வேண்டும். பழஞ்சோறு, பழைய காய்கறிகள், எருமைப்பால், எருமை தயிர், மோர், நெய், செம்மறிப்பால், தயிர், மோர், நெய், கேழ்வரகு, வரகு, திணை, சாமை, பருப்பு வகை, அதிரசம், அப்பம், சுகியம் முதலிய சிற்றுண்டி, தயிர்ச்சோறு, புளிச்சோறு முதலிய சித்திரான்னம், காரரிசிச்சோறு, முளைக்கீரை, அகத்திக்கீரை, முன்னை முதலான இலைக்கறி, சுரை, பூசணி, பரங்கி, பீர்க்கு, புடல், பாகல், கடுகு, புலால், மாமிசம் முதலியவைகளை நீக்கி நம்ம உணவில் நீக்கிக் கொள்ள வேண்டும். விதித்தவைகளை புலால், மாமிசம் முதலிய விலக்குகளை நீக்கி மற்ற இது இப்போ புலால், மாமிசம் மற்ற பொருள்களை எல்லாம் விலக்கி அதை விலக்கிடணும். விதித்தவைகளை மட்டும் அனுசரித்து உண்ண வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார்கள். இது பொது விதி. அடுத்தது இன்னொன்று சிறப்பு விதி சொல்கிறார் வள்ளல் பெருமான். அதாவது சன்மார்க்கத்தில் தீவிரமாக இருக்கிறவங்களுக்கு அது சிறப்பு விதி. அவங்களுக்கு என்னென்னா, நித்தியம் சூரியோதயமாக 5 நாழிகைக்கு முன்னே நித்திரை நீங்கி எழுந்திருக்க வேண்டும். அதாவது பொழுது கிளம்புறதுக்கு முந்தைய நேரமே 3:30லேருந்து 6 மணிக்குள்ளே எழுந்திரிச்சுக்கணும். எழுந்தவுடன் விபூதி தரித்து சற்று நேரம் செம்மையாக உட்கார்ந்து கடவுளை ஊன்றி நினைத்து அப்புறம்தான் எந்திரிக்கணும். அங்கனம் எழுந்து சிறிதும் தாமதியாமல் மௌனமாக சிறிது தூரம் நடந்து எவ்விடத்தில் மல ஜல உபாதி நேரிடுகிறதோ அந்த இடத்தில் அப்பொழுதே ஒன்றும் சேஷ்டை இல்லாமல் விரைவில்லாமல் இருந்து அறவிடுதல் வேண்டும் என்று சொல்கிறார்கள். பொட்டலை கையாந்தகரை, அதாவது மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இவைகளில் ஒன்று உட்கொண்டு உடனே சிறிது சாரம் போகவும் கபநீர் பித்தநீர் வெளியேறவும் தந்த சுத்தி செய்தல். அதாவது அந்த கீரைகளை வாயில் போட்டு கொஞ்சம் மென்று பல் விளக்கிட்டு அதை சாத்தை முழுங்கிட்டு அந்த திப்பியை கை விரல்கள் இப்படி அண்ணாக்கில் இப்படி தேய்ச்சி அப்புறம் இப்படி நல்லா தேய்ச்சி விட்டு உள்ள அண்ணாக்கில் அப்புறம் இந்த 2 விரலை கொண்டு நல்லா இங்கே இழுத்து அப்படின்னா அந்த கோலை வெளிவரும். அதை துப்பி துப்பிட்டு அதை அந்த வந்து கோழை சளிக்கு நீக்கிறது. அதை வந்து அதை கபநீர் பித்த நீர் எல்லாம் அப்படி செஞ்சால் வெளியாயிரும். அப்படி வந்து பல்லை சுத்தம் செய்யணுங்கிறார். பின்பு திருநீறு தரித்து கொண்டு ஏகாந்தமாக தனியாக ஓரிடம் பற்றி இருந்து சூரியன் உதயமாகிற வரையில் கடவுளை தியானம் செய்து கொண்டு இருக்க வேண்டும். உதயம் தொடங்கி சுமார் சாம பரியந்தம் தக்க முயற்சியோடு பழகுதல் வேண்டும். காலையில் உண்ணாமல் சுமார் 15 நாழிகைக்கு உண்ணுதல். அதாவது மத்தியானம் 12 மணிக்கு தான் சாப்பிடணுங்கிறார் வள்ளல் பெருமான். காலையில் உணவு உண்ணக்கூடாதுங்கிறார். தீவிர தரமாக சன்மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு விதி இது. சன்மார்க்கத்தில் தீவிரமாக இருக்கிறவங்களுக்கு சிறப்பு விதின்னு வேறு இருக்குது. காலையில் சூரியோதயமானவுடன் தூதுவளை, பொன்னாங்கண்ணி, வில்வம், சீந்தில், பொட்டலை கையாந்தகரை, புளியாதரை, வல்லாரை, நன்னாரி, கடுக்காய், மிளகு, அருகம்பேர் இவைகளில் யாதானும் ஒன்றை பசும்பாலில் சுத்தி செய்து சூரணமாக்கி கொண்டு சர்க்கரையில் அதாவது நாட்டு சர்க்கரை, சர்க்கரையில் கலந்தாவது அல்லது சூரணமாகவாவது பசும்பாலில் அதோடு அனுபவிச்சுன்னா கலந்து பசும்பாலில் கலந்தாவது சிறிது சிறிதாக உண்ணுதல் வேண்டும் என்று சொல்கிறார்கள். சுமார் 15 நாழிகைக்கு உண்ணத் தொடங்கும்போது, அதாவது 12 மணிக்கு உணவு உண்ணத் தொடங்கும்போது முன்பு புசித்த போசனம், அதாவது உணவு முழுதும் ஜீரணித்ததை நன்றாக ஊன்றி அறிந்து பின்பு ஜீரணமான பின்பே வந்து அக்கணமே விரும்பாமலும் ரொம்ப விருப்பம் ஆசைப்படாமலும் விருப்பமேறாமலும் வெறுப்பால் குறைவுபடாமலும் தராசு முனை போல் அளவறிந்து அந்த அளவின்படி அதிக விரைவும் அதிக தாமதமும் இல்லாதபடி சமமாக புசித்தல் வேண்டும் என்கிறார்கள். புசிப்பில் பச்சரிசி சாதம், பசும்பால், பசுநெய், முருங்கை, கத்தரி, முள்ளி, தூதுவளை முதலிய இளங்காய், பொன்னாங்கண்ணி, தூதுவளை முதலிய இளங்கீரை இவைகளில் மிளகு ஒரு பங்கு, சீரகம் காலே அரைக்காற் பங்கு, வெந்தயம் கால் பங்கு, புளி வீசம்பங்கு, உப்பு வீசம்பங்கு, மிளகாய் வீசம்பங்கு சேர்க்கப்பட்ட காய்கறி அமுதை குழம்பு ரசம் முதலியானவைகளை கொண்டு பெருங்காயம், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு முதலியவைகளை தள்ளி அதெல்லாம் போடக்கூடாது. பெருங்காயம், வெங்காயம், வெள்ளைப்பூண்டெல்லாம் உணவில் சேர்க்கக்கூடாது. சிறப்பு விதிக்கு தள்ளி அவைகளெல்லாம் தள்ளி புசித்தல் வேண்டும், உணவு உண்ணுதல் வேண்டும். சாப்பிட்ட பின்பு மத்தியானம் தொடங்கி 25 நாழிகை பரியந்தம் 25 நாழிகை நேரம் சத்துவமான விவகாரங்களை, அதாவது இறை சம்பந்தமான விவகாரங்களை மெல்லென இருந்தபடி நடத்தல், பிறருக்கு விசேஷம் கேளாத வகை படித்தல், மெல்லென பேசல் இவையன்றி நல்ல நினைப்போடு இருத்தல். காலை, மதியம், சாயங்காலம் இராப்பொழுதுகளிலும் மத்தியிலும் நித்திரை இப்பொழுது பொழுதுகளிலும், அதாவது காலை மத்தியான சாயங்கால பொழுதுகளிலும் மத்தியிலும் நித்திரை செய்யாதிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.